My name is Samson. Ah, ah, சரி ம பப்ப சரி ம பப்ப சரி பனிதப்பா கமரிசா எனக்காக தானே நீ எல்லாம் செய்தாய், எனக்கென்று அழகான உலகம் செய்தாய், என்னோடு உறவாட உயிர்கள் செய்தாய், என்னை மீட்கத்தானே நீ உயிரும் தந்தாய். தேவா நான் உனக்கென்ன செய்வேன் ஐயா, உன் அன்புக்கு சான்றாக வாழ்வேனையா. தேவா நான் உனக்கென்ன செய்வேன் ஐயா, உன் அன்புக்கு சான்றாக வாழ்வேனையா. எனக்காக தானே நீ எல்லாம் செய்தாய், எனக்கென்று அழகான உலகம் செய்தாய். பாம பாணி ப பாம பாணி ப பாரி சசா நிசரி சத த நி நிரி ரி சசா. பம பனி ப பம பனி ப பாரி சசா நிசரி சத த நி நிரி ரி சசா சனி சரி சத த நி ம ப ம ப சாணி ம ப த மரி ரி சசா. உறவுகள் ஆயிரம் நீயும் தந்தாய், உன் பாதம் அமர்கின்ற வரமும் தந்தாய். உறவுகள் ஆயிரம் நீயும் தந்தாய், உன் பாதம் அமர்கின்ற வரமும் தந்தாய். சிறகுகள் தந்து நீ வானம் தந்தாய், சிலுவைகள் தந்து நீ ஞானம் தந்தாய். சிறகுகள் தந்து நீ வானம் தந்தாய், சிலுவைகள் தந்து நீ ஞானம் தந்தாய். இருளான பாதையில் நிலவை தந்தாய், இருளான பாதையில் நிலவை தந்தாய். எரிகின்ற பாதையில் மேகம் தந்தாய். தேவா நான் உனக்கென்ன செய்வேனையா, உன் அன்புக்கு சான்றாக வாழ்வேனையா. தேவா நான் உனக்கென்ன செய்வேனையா, உன் அன்புக்கு சான்றாக வாழ்வேனையா. எனக்காகத்தானே நீ எல்லாம் செய்தாய், எனக்கென்று அழகான உலகம் செய்தாய். Thank you.